உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் யூனிக்கா எனக்குன்னு சில நட்சத்திர பலாபலன்களை பார்த்து கொண்டே இருக்கும். எங்கேயுமே இல்லாம ஒரு ஸ்பெஷலான ஒரு குவாலிட்டி இறைவால நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனின் நாகச்சிறந்த ஆளுமை அப்படியே தன்னகத்தை வைத்திருக்க கொண்டிருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் வேற லெவல்ல இயங்க போகுது. நட்சத்திரநாதன் ரெண்டாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு ரெண்டாம் இடத்துல, நமக்கு மூணாம் இடத்துல. அப்ப என்ன ஆக போகுதுன்னா, ஏதோ ஒரு முயற்சி பண்ணி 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 வருமானத்தை வர வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் யாரோட சேர்ந்திருக்கார்? குருவோட வேற சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார். நான் பெருசா நீ பெருசான்ற மாதிரியான ஒரு மனோநிலையில் இருக்கக்கூடிய நட்சத்திரநாதன் இந்த தடவை நம்மளையும் அப்படிதான் இயக்க போறார். வரியா போட்டிக்கு வர இயல்பாவே வந்து நான் சொன்ன மாதிரி மேஷத்துக்கு போட்டிக்கு வர்றதுன்றதெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே இருந்தா அவங்க நிம்மதியா இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரங்களாம் வா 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 வந்து பாரு வந்து பாரு வந்து பாருன்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கான விடயத்தை முன்வைக்க போகிறீர்கள். நான் யார் தெரியுமா, எனக்கு எவ்வளவு டேலண்ட் இருக்கு தெரியுமா, நீ என்ன இப்படி சொல்லிட்ட அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேச்சால் இல்லாமல் இந்த தடவை செய்கையால் காட்டுவதற்கான வாய்ப்பு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்க போகிறது. ஓகே, நிறைய பேருக்கு அம்மாவோட கோயில் குளத்துக்கு போறது, அப்பாவோட எங்கேயாவது வெளியில போறது அப்படின்ற மாதிரியான நிறைய அமைப்பு இது வரைக்கும் இல்லாட்டி கூட இந்த தடவை திடீர்னு அம்மாவோட போறது, அப்பாவோட போறது. ஏன்னா காலபுருஷனோட நான்காம் வீட்டிற்கு உங்களுக்கு அது நாலாம் வீடு. உங்களுடைய நட்சத்திரநாதன் போய் 20ஆம் தேதிக்கு மேல சஞ்சாரம் பண்ண போறாரு. அப்ப கண்டிப்பா தாயோட ஒரு அமைப்போட இருக்கிறது, இல்ல தாயோட ஆதரவு கிடைக்கிறது, தாய் சொல்ற பேச்சு கேட்கறது, அதே மாதிரி வண்டி வாகனம் வீடு குழந்தை கல்வி வித்தை. அந்த இடத்துல 11ஆம் தேதிக்கு அப்புறமே வக்ர நிவர்த்தி அடைந்து புதன் கொஞ்சம் ஆளுமையாக இருக்க போகிறார். புதன் சுக்கிரனுடைய ஒரு காம்பினேஷன், வாவ் சூப்பர், சான்ஸே இல்லை. எனக்கு தெரிஞ்சு மூன்றாம் வீட்டு அதிபதியும் நட்சத்திரநாதம் சேர்ந்திருக்கும் போது எடுக்கிற முயற்சியெல்லாம் பழுத்தமாக போகுது. பரணி நட்சத்திரக்காரர்கள் நிறைய அந்த தடவை முயற்சி எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க, முன்னுக்கு வர்றதுக்கான முயற்சி எடுக்க ட்ரை பண்ணுவீங்க. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரீதியில் இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி ஸ்தானம் இயங்க போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. முயற்சி ஸ்தானம் இயங்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா 20ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடம் இயங்க போகுது. அப்ப நிறைய பேர் வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குவதற்கு, இல்ல திருமணத்திற்கு, அம்மாவுடைய ஒரு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு, உங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு, உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கான ஒரு விஷயத்துக்கு, வித்தைகளால் அடையாளப்படுத்துவதற்கு, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்குன்ற மாதிரி இந்த தடவை அப்படியே பயணிக்க போறீங்க. இதெல்லாம் இந்த தடவை உங்களுக்கு இயங்கக்கூடிய காரணியாக இருக்கிறது கிரகத்தின் வாயிலாக. ஓகே, அப்படியே வந்தோம்னா 6ஆம் இடத்தில் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். இது ரைட்டா தப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த 6ஆம் இடம் தான் குணரோக சத்ரு. இதெல்லாம் விட்டுருங்க. திரும்ப இன்னும் பார்த்தோம்னா இந்த 6ஆம் இடம் தான் வேலை, சர்வீஸ்.
யாரெல்லாம் தனியார் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து இருக்கீங்களோ, வேலை போகும் வேலை போகுன்ற மாதிரி பயமுறுத்தினா கூட நம்பாதீங்க. யார் சொன்னாலும் நம்பாதீங்க, கண்டிப்பாக போகாது. நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. அந்த மாதிரி ராகு இங்கேருந்து படம்லாம் காட்ட வைப்பாரு. பட் ஆனால் அது அவ்வளோ பெரிய மாற்றத்தை தருமா அப்படின்னா தெரியாது. யாருக்கு தரும்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த வேலையை பண்ணும். ஏன்னா சுக்கிரன் அங்கே உட்காந்து 7ஆம் வீட்டு அதிபதி, அவர் தான் 1க்கும் 7க்கும். நான் மாதிரி டெக்னிக்காக சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. நான் அழகாக ஜூஸ் குடிக்கிறேன், குடிச்சிட்டு போயிட்டு ஐ நல்லா இருந்துச்சா இல்லையான்றதை மட்டும் குடிச்சு முடிச்ச அப்புறம் பார்ப்போம். கிளியர்? ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை சுக்கிரன் இருக்கக்கூடிய பொசிஷன் நிஜமாவே 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற நட்சத்திரநாதன் உபஜயஸ்தானம் தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல இருக்கும்போது எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு அசால்ட்னஸ் வந்துடும் மைண்ட்ல. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பயுமே யார் என்ன பண்ணாலும் பார்த்துக்கலான்ற தாட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா அது மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், சாதாரண சுக்கிரன் கிடையாது, செவ்வாயோடு இணைந்த சுக்கிரன். இந்த பக்கம் பத்தாவதுக்கு இப்போ புதனோட வீட்டில் வேற உட்காந்து புத்திசாலித்தனம் அதிகரிக்க போகுது. ஸோ என்னோட புத்தி, என்கிட்ட திறமை இருக்குல்ல, என்கிட்ட படிப்பு இருக்குல்ல, இந்த வேலை போனால் இன்னொரு வேலை அப்படின்ற மாதிரி ஒரு அசால்ட்டை கிரியேட் பண்ணிடும். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் உங்க கருத்துக்கே விட்டுறேன். ஆனா எனக்கு பொறுத்த வரைக்கும் இது நல்லது. எப்பயுமே வந்து திறமை இருக்கிற ஆள் எங்க இருந்தாலும் ஜெயிச்சு பாருல. ஸோ பரணி நட்சத்திரக்காரங்க இயல்பாவே திறமையானவங்க, வேகமானவங்க. இந்த தடவை கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்க போறீங்கன்ற போது கவலைப்பட வேணாம், சூப்பரா இருக்கு. ஸோ வேலை அப்படின்ற இடத்துல யாருக்காவது மேபி உங்களுடைய தசாபுதியை பொறுத்து ஏதாவது ஒரு செக் வைக்கப்பட்டு இருந்தாலும் கூட, இல்லை ஏதோ ஒரு பயமுறுத்துதல் வர்ற மாதிரி இருந்தா கூட நிஜமா எழுதி வச்சுக்கோங்க, இது எதுவுமே நடக்க போறது இல்லை. 11ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே மாறப்போகுது, 20ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே மாறப்போகுது. ஸோ பெருசாக கவலைப்பட்டுக்கிறதுக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஓகே, ஸோ என்ன விஷயத்தை இந்த எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா சுகஸ்தானம் கொஞ்சம் அடி வாங்க போகிறது. என்ன மேடம் இப்போதான் நல்லா இருக்குன்னீங்க, திரும்ப ஹெல்த்து மட்டும் பார்த்துக்கணும், மென்டல் ஹெல்த்தை பார்த்துக்கணும். நான் சொல்ற விஷயம் புரியுதா? ஃபிசிக்கல் ஹெல்த்து பிரச்சனையே கிடையாது, நல்லா இருக்கு. மென்டல் ஹெல்த் ரொம்ப வீக்காக இருக்கு. ஏன்னா இந்த சுக்கிரன் போய் குருவோட இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படின்றது. இப்போ அடுத்த ஒரு கேள்வி, ஒரு நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல அப்படியே இருந்தா என்ன மேடம் பண்றது, எப்ப பார்த்தாலும் கிரக உத்தம் நடத்திட்டே இருக்குமா அப்படின்னா, இது கோச்சார பலன்கள், இது நகர்ச்சியின் உள்ளாக்குறது, அது அப்படியே ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டா இருக்க போகுது. அதனால அதை இதையும் போட்டு கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்காதீங்க. நார்மலா இந்த ஒரு மாத காலம் நம்ம மைண்டு எப்படி இயங்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஐயோ அடுத்து என்ன ஆயிடுமோ அடுத்து என்ன ஆயிடுமோன்ற மாதிரி ஒரு மாதிரி பதட்ட நிலையில் இருக்க போகிறது முதல் 20 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் சரியா போயிடும், ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்கிறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி திறமையால் உங்களுக்கு அடையாளம். ஒரு பக்கம் ஐயோ ஏதாவது ஆயிடுமான்னு தோணும், இன்னொரு பக்கம் உள்ள இருக்க ரொம்ப நல்லவன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இது இல்லாட்டி இன்னொன்று அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம். எப்பயுமே இந்த தைரியம் தான் தேவை வாழ்க்கைக்கு. அந்த மாதிரியான தெய்வ தைரியத்தையும் தெய்வ அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. சான்ஸில் நிறைய கோவிலாக சுற்றி, எனக்கு தெரிஞ்சு போன 15ஆம் தேதி ஆகஸ்ட் 15லேருந்தே கோவில் குளம்லாம் சுத்த ஆரம்பிச்சிருப்பீங்க கண்டிப்பா. அந்த அம்மாவோட போறது, அப்பாவோட போறது, தம்பியோட போறது, இதெல்லாம் நிகழ்ந்திருக்கும். இந்த தடவை அப்படியே இந்த 15ஆம் தேதி வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆக போகுது சூரியனுடைய டிரான்சிட்டை பொறுத்து. திரும்ப அப்படியே சூரியன் 15ஆம் தேதிக்கு மேலே போயிட்டு உட்கார்ந்துருக்கும் போது செம்ம கெத்தா இருக்க போறீங்க. எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு வீட்டில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் தன்னுடைய பலத்தை அதிகமாக காட்டும் அப்படின்னு சொல்லும்போது 5ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் பெற்று வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அது வரப்போகுது. கேதுவோட உட்காந்துருக்காரே அப்படின்னா கேது உங்க பலமா, ஒருவேளை சூரியன் வராம இருந்தா பலமா இருந்திருப்பாரு அந்த இடத்தை அப்படியே அப்படின்ற ஆட்சி பலம் வாங்கியிருக்காருல்ல சூரியன். அதனால கேதுவை வந்து அப்படியே அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லிட்டு கேது இயக்கத்தை விட சூரியன் இயக்கம் அதிகரிக்க போகுது. ஸோ சூப்பரா இருக்குங்க. எனக்கு வந்து சொல்லும் போதே எப்படி சந்தோஷமா இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஞானமும் யோகமும் போகமும் கிடைக்க போகிறது. இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணிச்சுக்கோங்க. நிறைய ஞானம் வரப்போகுது, நிறைய யோகம் கிடைக்க போகுது, சந்தோஷமா நிறைய விஷயத்தை அனுபவிக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. யார் ராவண ஆண்டானா ராமா ஆண்டானா எனக்கு கிடைச்சது கிடைச்சிருச்சுப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. சூப்பரா இருக்கு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா வித்யாஸ்தானம் இயங்க போயிருது. Ultimate ultimate. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் சூப்பரா உட்காந்துருக்காரு. அதுவும் கடக புதன் அப்படின்றது சும்மா சாதாரண விஷயம். அதுவும் சிம்மம் அப்படியே கலந்து போயிடும், சூரியன் கடந்து போயிடுவார். அப்ப நட்சத்திரநாதனோடு புதன் சேர்தல் அப்படின்றது வேற என்ன வேணும்? வித்யாஸ்தானம் வலிக்கிறது. படிக்கிற பிள்ளைங்க வேற லெவலில் இருக்க போறீங்க. யாரெல்லாம் அரியர் வச்சிருக்கீங்களோ டக்கு டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணிடுவீங்க. நிறைய பேருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு மெடிசன் ஃபீல்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. அதே மாதிரி கலை சம்பந்தப்பட்ட தொழில் படிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ரொம்ப சூப்பரா நிறைய நாளுக்கு அப்புறம் பாட்டு கேட்கறது, ஹம் பண்றது, அப்படி ஜாலியா இருக்கிறதுன்ற மாதிரி 15ஆம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து அப்படியே ஜாலியோ ஜில்கானாவா இருக்க போறீங்க. நல்லா இருக்கு, கவலைலாம் பெருசா பட்டுக்க வேணாம். ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் வாழ்க்கையில என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. என்னை விட்டா வேற யார் இருக்கா அப்படின்ற மாதிரி முருகன் உங்களுக்கு அருள் பாவிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். நிறைய சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங் அப்படியே நான் பேசும்போது எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு கேது உங்களை இயக்க போகிறார். சூப்பராக இருக்கு. நிறைய இந்த தடவை பாபாவெல்லாம் பார்க்க போறீங்களோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய சாய்பாபாவோட கனெக்ட் ஆகிற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இயங்குவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது தாண்டினவர்களுக்கெல்லாம் வந்து நிறைய வீடு, மனை, வண்டி, வாகனம் சேருவதற்கான யோகம், அதற்கான அமைப்பு எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ கொஞ்சம் விரயம் அதிகரிக்கக்கூடிய காலம், கொஞ்சம் பண விரயம் தேவையில்லாமல் அன்எக்ஸ்பெக்டடான செலவுகள், மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது கூட கொஞ்சம் கோல்டு, சளின்ற மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் தானே. புதன் அப்படின்னாலே இந்த மூச்சு, கோல்டு பிடிக்கிறது, சில பேர் இண்டிகேட் பண்ணுவார். அவர் வக்கரமாக இருக்கும்போது சில சில விஷயங்களை உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். அதனால் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். கொஞ்சம் தோள்பட்டை வலிக்கிறது, கை கால் வலிக்கிறதுன்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் கை வலி கை வலின்ற மாதிரி சின்னதாக கை வலி வந்துட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, 60 வயதை தாண்டியவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா நல்லா இருக்கு, ஒன்றும் பெருசாலாம் கவலைப்பட வேண்டாம். மேலே சொன்ன எல்லா பலனுமே உங்களுக்கு தான். நிறைய கோயில் குளம் போக போறீங்க, நிறைய ஆன்மீக டிராவல் போக போறீங்க, நிறைய இறையோடு கலக்க போறீங்க, இறை அனுபவத்தை உணர்ந்து கொள்ள போறீங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறமே இன்னும் சூப்பராக இருக்க போகுது. நிறைய சிவனை பார்ப்பீங்க. இந்த வயது ஒருத்தவர்கள் சிவனை பார்ப்பதற்கு சிவன் கோயில் போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் 100 விழுக்காடு இருக்கு. ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை யோகமும் போகமும் அதிகரிக்கக்கூடிய காலம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் இந்த தடவை சூப்பராக இருக்கும் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்குது. நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. முடிஞ்ச புதன்கிழமை அன்றைக்கு பானகம் வைத்து நைவேத்தியம் பண்ணீங்கன்னா தேவையில்லாமல் இந்த கேதுவால் வரக்கூடிய மனசஞ்சலம், இந்த ராகுவால் வரக்கூடிய சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது உங்களை விட்டு அகன்று போவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக நரசிம்மர் உங்களுக்கு வழங்குவார்.